நண்பர்களே, போன பாடல்ல கோசல நாட்டுல பூத்திருந்த தாமரையையும் குமுத மலரையும் பார்த்தோம். பெண்களோட முகத்துக்கும் உதட்டுக்கும் அதை ஒப்பிட்டு சொன்னார் கம்பர். ஆனா இப்போ அந்த நாட்டு பெண்களோட அழக இன்னும் ஒரு படி மேலே கொண்டு போறார் பாருங்க. எப்படி? அவங்க அழகு நாம வழக்கமா ஒப்பிடுற உவமைகளையே தோற்கடிக்குதாம். கேளுங்க.
விதியினை நகுவன அயில் விழி பிடியின் கதியினை நகுவன அவர் நடை கமலப் பொதியினை நகுவன புணர் முலை கலைவாள் மதியினை நகுவன வனிதையர் வதனம்.
விதியினை நகுவன அயில் விழி. அந்த கோசல நாட்டு பெண்களின் கண்கள் இருக்கே, அது எப்படி இருக்காம்? வேல் மாதிரி கூர்மையா இருக்காம். சரி, இது நம்ம கேள்விப்பட்டது தான். ஆனா கம்பர் என்ன சொல்றாரு? அந்த கண்கள் விதியினை நகுவன, விதியையே பார்த்து சிரிக்குதாம், பழிக்கிறதாம். விதினா யாரு? பிரம்மன், படைப்பு கடவுள். அவரே பார்த்து மயங்கிடுவாராம். அடடா, இப்படி ஒரு அழகையா படைத்தோம்னு அவரே திகைச்சு போற அளவுக்கு இருக்கிறதால அந்த பெண்களோட கண்கள் விதியையே, அதாவது பிரம்மனையே பரிகசிக்குது என்கிறார் கம்பர். அடுத்து, பிடியின் கதியினை நகுவன அவர் நடை. அவங்களுடைய நடை எப்படி இருக்காம்? பெண் யானையோட நடையை போல இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க அந்த பெண்களோட நடை அந்த பெண் யானையின் நடையையே பார்த்து சிரிக்குதாம். நீ எல்லாம் ஒரு நடையா என்று கேலி செய்யுதாம். அப்படின்னா அந்த பெண் யானையோட அழகிய மெதுவான அசைந்தாடும் நடையை விட மிக மிக அழகான கண்ணுக்கு குளிர்ச்சியான நடையாம் அந்த பெண்களோட நடை. kamban வார்த்தையில சொல்லணும்னா யானையின் நடையை விட இவங்க நடை மேம்பட்டது. அடுத்த வரி, கமலப்பொதியினை நகுவன புணர்முலை. கமலப்பொதின்னா தாமரை மொட்டு. பெண்களோட மார்பகங்களை தாமரை மொட்டுக்கு ஒப்பிடுவது மரபு. ஆனா இங்கேயும் அதே கதை தான். அந்த பெண்களின் இணைந்த மார்பகங்கள் தாமரை மொட்டுக்களையே பார்த்து சிரிக்குதாம், பழிக்குதாம். ஏன்? தாமரை மொட்டு மலரும் கூம்பும், ஆனா இவங்க மார்பகங்கள் எப்பவும் ஒரே மாதிரி முழுமையா அழகா இருக்குதாம். அதனால நிலையற்ற தாமரை மொட்டை பார்த்து நிலையான தங்கள் அழகு சிரிக்குதுன்னு கம்பர் சொல்றார். எப்படி இருக்கு பாருங்க இந்த நயம். கடைசியா கலை வாழ்மதியின நகுவன வனிதையர் வதனம். அவங்களுடைய முகங்கள் எப்படி இருக்கு? கலைகள் நிறைந்த சந்திரனை போல இருக்குன்னு நாம சொல்லுவோம். ஆனா இங்க பாருங்களேன், அந்த முகங்களோ கலை அழகு நிறைஞ்ச சந்திரனையே பார்த்து சிரிக்குதுங்களாம்.
கேலி பண்ணுதுங்களாம். ஏன்னா சந்திரன் இருக்கானே, அவன் தேய்வான், மறுபடியும் பெருசாவான். ஆனா இந்த பெண்களோட முகங்கள் எப்பவும் முழுமையா களங்கமில்லாம பிரகாசமா ஒளி வீசுதாம். அதனால தேயுற சந்திரனை பார்த்து குறையே இல்லாத தங்களோட முகம் சிரிக்குதுன்னு சொல்றார் கம்பர். ஆக இங்க கம்பர் என்ன பண்றாருன்னா, வழக்கமா உவமையா சொல்ற வேல், யானை, தாமரை மொட்டு, சந்திரன் எல்லாத்தையும் இந்த பெண்களோட உறுப்புகளுக்கு முன்னாடி தோற்று போனதா சொல்றாரு. அந்த உறுப்புகள் இந்த உவமைகளை பார்த்து நகுவன, சிரிக்கின்றன, பழிக்கின்றன என்கிறார். இது சாதாரண வர்ணனை இல்லைங்க. இது அழகின் உச்சத்தை, ஒரு இலட்சிய உலகை கம்பர் தன் கவிதை மூலமா நமக்கு காட்டுற விதம். அந்த நாட்டின் அழகை அதன் பெண்களின் வழியா இப்படி மிக உயர்வா, ஏன் இயற்கையையே மிஞ்சும் அளவுக்கு வர்ணிச்ச கம்பரோட கவித்திறனை என்னன்னு சொல்றது. சரி நண்பர்களே, உங்க ஆதரவும் ஊக்கமும் தான் என்ன தொடர்ந்து இயங்க வைக்கும். உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, நண்பர்கள் கிட்ட ஷேர் பண்ணுங்க. kamban கூட்டிட்டு போற கனவு உலகத்துக்கு சேர்த்து பயணிப்போம்.